சாதி அடிப்படையிலே இவர்கள் கொஞ்சம் பேரை வைத்துக் கொண்டு நாலு பேர் எம்எல்ஏ ஆவதற்காக, எம்பி ஆவதற்காக இவர்கள் திமுகவிடமும் அதிமுகவிடமும் கெஞ்சி கிடக்கிறார்கள் என்று குறைத்து மதிப்பிடுகிறார்கள். உங்களால் மதிப்பீடு செய்ய முடியாத அளவுக்கு மதிப்பு வாய்ந்த இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
விடுதலை சிறுத்தைகளோடு விவாதத்தை நடத்த எத்தனை பேருக்கு இங்கே திராணி இருக்கிறது என்ற கேள்வியை எழுப்ப நான் விரும்புகிறேன். காலம் உங்களுக்கு உரிய நேரத்தில் காட்டும். அதனால் தான் தாக்கு பிடித்து நிற்கிறோம். நாம் வெறும் சாதி பெருமையை சொல்லி இந்த மக்களை திரட்டவில்லை. நாங்களும் ஆண்ட பரம்பரை என்று பீற்றிக் கொண்டு இந்த மக்களை நாம் திரட்டவில்லை. திரும்ப திரும்ப சில அறவே காடுகள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சாதி கட்சி சாதி கட்சி என்கிறார்கள். சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்கிற முழக்கத்தை உயர்த்தி பிடிக்கிற இயக்கம். ஏதோ இன்னைக்கு நாம பேசுறோம் நினைக்கிறாங்க, சந்தர்ப்பத்துக்கு பேசுகிறோம் என்று எண்ணுகிறார்கள். ஏனென்றால் இவர்கள் சந்தர்ப்பவாத அடிப்படையிலே அரசியல் செய்யக்கூடியவர்கள், சாதிய பெருமிதத்தின் அடிப்படையில் அரசியல் செய்யக்கூடியவர்கள், மக்களிடம் இருக்கிற மத உணர்வுகளை பயன்படுத்தி அரசியல் ஆதாயமாக மாற்ற துடிக்கிற the typical politicians, negative propaganda, எதிர்மறையான பிரச்சாரத்தை செய்வதில் குறியாக இருப்பார்கள். இந்த மேடையில் என்ன நடந்தது, எப்படி இதை எதிர்மறையாக காட்ட முடியும் என்று யோசிப்பார்களே தவிர, இதில் என்ன நல்ல அம்சங்கள் நடந்தது, அதை எப்படி வெளிச்சத்தில் கொண்டு வந்து காட்ட வேண்டும் என்று யாரும் நினைக்க மாட்டார்கள். அப்படி நமக்கு பெரிய ஊடக ஆதரவெல்லாம் கிடையாது. முப்பத்தைந்து ஆண்டு காலங்கள் காலத்தில் இப்படித்தான் ஊடக இருட்டடிப்புகளை தாண்டி இந்த இயக்கம் தாக்கு பிடித்து நிற்கிறது. ஊடகங்களின் எதிர்மறை விமர்சனங்களை தாண்டி இந்த இயக்கம் தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக இன்றைக்கு நிமிர்ந்து நிற்கிறது. எந்த பின்புலமும் இல்லாமல் இந்த சூது சூழ்ச்சி வஞ்சகம் நிறைந்த களத்தில் இந்த இயக்கம் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த வரிசையிலே இன்றைக்கு நாம் நடத்துகிற இந்த மாநாடு மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு. திடீர்னு என்ன திருமாவளவனுக்கு ஞானோதயம் வந்துவிட்டது என்கிறார்கள். இப்போதுதான் அவர்கள் நம்மை பற்றி கூடுதலாக கவனிக்க தொடங்கி இருக்கிறார்கள்.
மகளிர் விடுதலை இயக்கம் என்பது நமது கட்சியின் பெண்கள் அணி, மகளிர் அணி. இரண்டாயிரத்தி பதினைந்திலே திருச்சிராப்பள்ளியில் மது ஒழிப்பு மகளிர் மாநாடு என்ற பெயரிலேயே ஒரு மாநாட்டை நாம் நடத்தி இருக்கிறோம். மண்ணுரிமை மாநாடு மாநாடு வெல்லும் ஜனநாயக மாநாடு என்ற பல்வேறு மாநாடுகளில் மது ஒழிக்கப்பட வேண்டிய தேவையை வலியுறுத்தி தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இப்படி ஒரு வரலாறு உண்டு. நம்முடைய மாநாட்டு தீர்மானங்களை எல்லாம் ஒரு முறை நம்மை விமர்சிப்பவர்கள் எடுத்து படித்தால் அவர்களுக்கு விளங்கும், புரியும். நாம் தொடாத பிரச்சனைகள் இல்லை. ஈழத்தமிழர் பிரச்சனை குறித்து நம்மை போல் தீர்மானம் இயற்றிய இயக்கம் தமிழ்நாட்டில் எந்த இயக்கமும் இருக்க முடியாது. அவ்வளவு ஆழமாகவும் தீர்க்கமாகவும் மிகுந்த ஈடுபாட்டோடும் ஏராளமான தீர்மானங்களை நாம் நிறைவேற்றியிருக்கிறோம். சர்வதேசிய பார்வையோடு, வெறும் தமிழ்நாட்டு எல்லையோடு நின்றுவிடவில்லை. கருத்துரிமை மாநாட்டை நாம் நடத்தியிருக்கிறோம். எழும் தமிழ் ஈழம் என்கிற மாநாட்டை நாம் நடத்தியிருக்கிறோம். தமிழர் இறையாண்மை மாநாட்டை நாம் நடத்தியிருக்கிறோம். தமிழீழ அங்கீகார மாநாட்டை நாம் நடத்தியிருக்கிறோம். இது போன்ற மாநாடுகளை தமிழ்நாட்டில் எந்த அரசியல் கட்சியும் ஈழத்தமிழர்களுக்காக நடத்தியதில்லை. இந்த மாநாடுகளில் நாம் நிறைவேற்றியிருக்கிற தீர்மானங்கள் ஒவ்வொன்றும் ஆழ்ந்த கருத்துக்களை கொண்ட, தீர்க்கமான பார்வையை கொண்ட, தெளிவான தீர்வுகளை கொண்ட தீர்மானங்கள். அவர்கள் ஏதோ நம்மை சராசரியான சாதியவாதிகளாக பார்க்கிறார்கள். ஏதோ விவரம் இல்லாமல் ஒரு கும்பல் கூச்சல் போட்டுக் கொண்டிருக்கிறது என்று குறைத்து மதிப்பிடுகிறார்கள். சாதி அடிப்படையிலே இவர்கள் கொஞ்சம் பேரை வைத்துக் கொண்டு நாலு பேர் எம்எல்ஏ ஆவதற்காக, எம்பி ஆவதற்காக இவர்கள் திமுகவிடமும் அதிமுகவிடமும் கெஞ்சி கிடக்கிறார்கள் என்று குறைத்து மதிப்பிடுகிறார்கள். உங்களால் மதிப்பீடு செய்ய முடியாத அளவுக்கு மதிப்பு வாய்ந்த இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. பொது மேடை போட்டு விடுதலை சிறுத்தைகளோடு விவாதிக்க இந்த அரசியல் களத்தில் யார் தயார் என்று நான் கேட்க விரும்புகிறேன். கருத்தியல் சார்ந்த விவாதத்தை நடத்த, விடுதலை சிறுத்தைகளோடு விவாதத்தை நடத்த எத்தனை பேருக்கு இங்கே திராணி இருக்கிறது என்ற கேள்வியை எழுப்ப நான் விரும்புகிறேன்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி நீங்கள் நினைப்பதைப் போல ஒரு சராசரியான அரசியல் இயக்கம் இல்லை. Underline this words. இந்த வார்த்தைகளை நீங்கள் அடிக்கோடிட்டுக் கொள்ளுங்கள். நீங்கள் நினைப்பதைப் போல, குறைத்து மதிப்பிடுவதைப் போல இந்த இயக்கம் வெறும் அதிகார வேட்கை கொண்ட இயக்கம் இல்லை. சும்மா எம்எல்ஏ ஆனா போதும், எம்பி ஆனா போதுங்கிற வெறும் பவர் மாங்கரிங் குரூப் கிடையாது. சமூக மாற்றத்தை நோக்கி, சமத்துவ இலக்கை நோக்கி பயணப்படுகிற போராளிகளை கொண்ட ஒரு இயக்கம். காலம் உங்களுக்கு உரிய நேரத்தில் காட்டும். அதனால்தான் தாக்கு பிடித்து நிற்கிறோம். எவ்வளவு எதிர்மறையான விமர்சனங்கள், எதிர்மறையான அவதூறுகள், எவ்வளவு இருட்டடிப்புகள், எல்லாவற்றையும் தாண்டி எந்த பின்புலமும் இல்லாமல் ஒரு இயக்கம் தமிழகத்தில் இருபத்தைந்து ஆண்டு காலம் தேர்தல் அரசியல் களத்தில் தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் சக்தியாக உருத்திரண்டு நிற்கிறது என்று சொன்னால் அதற்கு இந்த இயக்கம் எத்தகைய உள்ளடக்கத்தை கொண்டிருக்கிறது என்பதுதான். அதுதான் மிக முக்கியமானது. நாம் வெறும் சாதி பெருமையை சொல்லி இந்த மக்களை திரட்டவில்லை. நாங்களும் ஆண்ட பரம்பரை என்று பீற்றிக் கொண்டு இந்த மக்களை நாம் திரட்டவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளின் தொடக்கத்தில் இந்த இயக்கத்தின் தலைமை பொறுப்பை ஏற்ற போதே மதுரை மண்ணில் நான் சொன்னேன், என்னை நீ உன் சாதி அடையாளத்தோடு பார்த்து என் பின்னால் வராதே, நான் சொல்லும் அரசியலில் உனக்கு நம்பிக்கை இருந்தால் என்னோடு வா என்றுதான் தொண்ணூறுகளின் தொடக்கத்தில் நான் பேசினேன். திரும்ப திரும்ப சில அறவே காடுகள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சாதி கட்சி சாதி கட்சி என்கிறார்கள். சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்கிற முழக்கத்தை உயர்த்தி பிடிக்கிற இயக்கம். புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், மாமேதை மார்க்ஸ் போன்ற மாமனிதர்களின் கொள்கை வழியில் விளிம்பு நிலை மக்களுக்கான விடுதலை அரசியலை உரத்து பேசுகிற இயக்கம்.
தொண்ணூறில் போட்ட மாநாட்டில் என்ன தீர்மானம் எத்தகைய தெளிவான பார்வையோடு இருக்கிறதோ அப்படித்தான் வெல்லும் ஜனநாயக மாநாட்டில் நாம் போட்ட தீர்மானம் தீர்க்கமான பார்வையை கொண்டிருக்கும். அதுல எந்த ஒரு டிஃபரன்ஸையும் நீங்க பார்க்க முடியாது, முரண்பாட்டை பார்க்க முடியாது. ஏதோ இன்னைக்கு நாம பேசுறோம் நினைக்கிறாங்க, சந்தர்ப்பத்துக்கு பேசுகிறோம் என்று எண்ணுகிறார்கள். ஏனென்றால் இவர்கள் சந்தர்ப்பவாத அடிப்படையிலே அரசியல் செய்யக்கூடியவர்கள், சாதிய பெருமிதத்தின் அடிப்படையில் அரசியல் செய்யக்கூடியவர்கள், மக்களிடம் இருக்கிற மத உணர்வுகளை பயன்படுத்தி அரசியல் ஆதாயமாக மாற்ற துடிக்கிற the typical politicians, சராசரியான அரசியல்வாதிகள். அதனால் அவர்களைப் போல் நாமும் என்று அவர்கள் தவறாக மதிப்பீடு செய்கிறார்கள். அந்த விமர்சனங்களை நாம் பொருட்படுத்த வேண்டாம். மது ஒழிப்பு என்கிற அரசியலை இன்றைக்கு நாம் பேசவில்லை. பொது வாழ்க்கையில் அடியெடுத்து வைத்த நாளில் இருந்து வாய்ப்பு கிடைக்கிற களங்களிலெல்லாம், திருமண நிகழ்வுகளிலும் கூட, காதணி விழாக்களிலும் கூட இதை விரிவாக பேசியிருக்கிறோம். நீங்கள் கவனிக்கவில்லை என்றால் நாங்களா பொறுப்பு? எங்கள் பேச்சு உங்கள் செவிகளுக்கு எட்டவில்லை என்றால் அதற்கு நாங்களா பொறுப்பு? எங்களை பற்றி முழுமையான பரிமாணங்களோடு பார்க்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு இல்லை என்றால் அதற்கு நாங்களா பொறுப்பு? இன்னைக்கு என்ன திடீர்னு திருமாவளவனுக்கு மது ஒழிப்பில் ஈடுபாடு வந்துருச்சு? அதுக்கு நான் சொன்னேன், ஒவ்வொன்றுக்கும் வந்து ஆங்கிலத்தில் பேசிக் ஃபேக்டர்னு ஒன்று இருக்கு, அடிப்படையான கூறுகள். ஒரு பிரச்சனைக்கு, ஒரு முரண்பாட்டுக்கு அடிப்படையான கூறுகள் இருக்குது. இம்மீடியட் ஃபேக்டர்னு ஒன்று இருக்குது, உடனடி காரணிகள்னு ஒன்று இருக்குது. சாதிய முரண்பாடு என்பது பேசிக் ஃபேக்டர். மேலவளவு படுகொலை நடப்பதற்கு உள்ளாட்சி தேர்தல் ஒரு இம்மீடியட் ஃபேக்டர், அது உடனடி காரணி. உள்ளாட்சி தேர்தல் வந்துச்சு, மேலவளவு முருகேசன் விண்ணப்பம் போட்டான், அதனால சாதி வெறியர்கள் ஆத்திரப்பட்டு அவனை கொலை பண்ணாங்க. அது இம்மிடியட் ஃபேக்டர், உடனடி காரணிகள். பேருந்துல வரும்போது ஒரு பெண்ணுக்கும் ஒரு பையனுக்கும் இடையில அல்லது ஒரு ஆணுக்கும் ஆணுக்கும் இடையில ஒரு உரசல் ஏற்படுகிறது. தியேட்டர்ல உட்கார்ந்து படம் பார்க்கும்போது உரசல் ஏற்படுகிறது, உடனே அது சாதி சண்டையா மாறுகிறது. அந்த காலை மிதிச்சிட்டான், கையை மிதிச்சிட்டான், உடம்பை உரசிட்டான், அல்லது பார்த்து சைகை செஞ்சான், அதனால்தான் அந்த ச- சண்டை, அவன் தான் தப்பு பண்ணாம்பாங்க. அது இம்மிடியட் ஃபேக்டர். ஆனா இப்படி இவன் செய்தான் என்று சொல்லுவதற்கான காரணம் ஒரு பேசிக் ஃபேக்டர் இருக்குது சமூகத்தில் நீண்ட காலமா, அதுதான் சாதிய முரண்பாடு. சாதி அடிப்படையில் சமூகம் பிளவுண்டு கிடக்கிறது, அது பேசிக் ஃபேக்டர்.
சண்டை உடனே நடக்கிறதுக்கு ஒரு இம்மிடியட் ஃபேக்டர் இருக்கிறது. இப்படி நாம் பார்த்தால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மது ஒழிப்பை முன்னிறுத்துவதற்கான இம்மிடியட் ஃபேக்டர் எது? இவ்வளவு நாளா பேசல, இப்போது பேசுகிறார்கள்னா அதுக்கு ஒரு இம்மிடியட் ஃபேக்டர் இருக்குது. உடனடி காரணி கள்ளக்குறிச்சியில் நடந்த சாராய சாவுகள், அதுதான் இம்மிடியட் ஃபேக்டர்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.